என்னை கொண்டு போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கேன் நானும். அவ்வளோதான். அடுத்தது என்ன பண்ண தெரியல, ஒரு மாதிரி இருந்துச்சு. புக் படித்தேன். நன்றிங்க திரு உங்களுடைய பதிவிற்கு. எதுவுமே தெரியாமல், யாருமே இல்லாமல், கைவிட்டு யாருமே இல்லாமல் நம்ம தனியாக இருக்கோம் அப்படின்னு தனிமையில் உணரும் பொழுது கண்டிப்பாக சிவனுடைய அந்த எப்படி சொல்கிறது, சிவன் அந்த இடத்துல இருப்பதை வந்து நம்மளால் உணர முடியும். இந்த உலகத்தில் படித்தவனை யாரையுமே வந்து தனியாக விட மாட்டார். யாரும் இல்லைங்கிற புலம்பி நம்ம வந்து ஒரு கணம் நிற்கும் பொழுது அந்த நிமிஷமே அட லூசு, நான் பக்கத்தில் தான்.